ஆண்டாள் தமிழகத்தில் 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண்ணாவார். மதுரைக்கு அண்மையிலுள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் திருவில்லிபுத்தூர் கோவிலுக்கு மலர்கள் கொய்து மாலைகள் தொடுத்து கொடுப்பதையே தமது கடமையாக கொண்டவர். ஒரு நாள் தோட்டத்தில் பூ பறிக்க சென்றபோது குழந்தை ஒன்றை துளசி செடியின் கீழ் கண்டெடுத்தார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தியுணர்வு கொண்டவராயும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். ஸ்ரீ ரங்கப்பெருமாளை திருமணம் செய்வதற்காக ஆண்டாள் மார்கழியில் நோன்பிருந்து பக்தியின் சாரமாக திருப்பாவையும் பாடினார். என்ன செய்வதென்று அறியாது கவலையுடன் இருந்த விஷ்ணு சித்தருடைய கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோவிலுக்குள் அழைத்து வருமாறு பணித்தார். குறித்த நாளன்று கோயிலுக்கு அழைத்து செல்லப்பட்ட கோதை கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்து விட்டாள். பங்குனி உத்திர நன்னாளில் ஆண்டாள் ரங்கநாதர் திருமணம் சிறப்பாக நடந்தது. மார்கழி மாதம் என்றாலே விடியற் காலையில் எழுந்து வாசலில் அழகிய கோலமிட்டு நீராடி சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் அருளிய திருப்பாவையை பாராயணம் செய்து திருக்கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவது நமது தொன்று தொட்ட வழக்கமாக இருந்து வருகிறது. ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். இவ்விரு நூல்களும் அதன் இலக்கிய செழுமைக்கும் தத்துவத்திற்கும் பக்தி ஆகியவற்றிற்காக மிகுந்து போற்றப்படுகின்றது.